ஆர்எஸ்எஸ் காரங்களாம் இங்க வந்து பத்திரிகை நடத்த அவசியமா? நீ போய் நாக்பூர்ல நடத்து, நீ வட இந்தியாவில் நடத்து, இங்க எதுக்கு நடத்துற?
இப்போ உங்கள் வீடியோ ஒன்று காலையில் பார்த்தேன் நான், ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு பத்திரிகையாளரோட மைக் வந்து நீங்கள் எடுங்க, இது என்ன வந்து உங்கள் நாக்பூர் அங்கே எதுவுமே வைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
தவறான ஒரு பரப்புரை செய்யக்கூடிய, கலவரத்தை தூண்டுகின்ற, எனக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வேலையை செய்கிறீங்க. ஸோ அது மாதிரியான ஒரு பணியை நம்ம அனுமதிக்க முடியாது. பல முறை சொல்லிட்டோம்.
இல்லை உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இங்கே வேலை, நீ தமிழ்நாட்டில் உனக்கு என்ன வேலை, நீ நாக்பூருக்கு போனீங்க.
ஆ அது அதுக்கு அடுத்து வந்தது. முதல்ல ஆரம்பிச்ச புள்ளி நான் அதோட கடுமையாகவே சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் அந்த வார்த்தை ரொம்ப கடுமையானதா இல்லையா? இல்லை அது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சரிதான், ரொம்ப சரி.
இல்லை நாலு பேர் மத்தியில் நம்ம ஒருத்தரை வந்து அசிங்கப்படுத்துகிறோம் அப்படின்றப்ப
அது அசிங்கம்லாம் இல்லை. அவருக்கு பா அவர் நல்லபடியாக அறிவுறுத்துறோம் நம்ம. தப்பு பண்ணாதீங்க சார், அவங்கெல்லாம் அப்புறம் கஞ்சா விற்கிறவங்க கூட சுற்றினான்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவோம்?
ஆ இப்போ வந்து சென்னையினுடைய பூர்வகுடிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லிட்டு அப்புறப்படுத்துறாங்க. கேட்டால் எங்கள் வேலை கிடையாதுங்க, நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருச்சு வந்து அப்புறப்படுத்துகிறோம். தூய்மை பணியாளர்களை வந்து அடிச்சு எடுத்துட்டு போயிட்டு பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணலைங்க, நீதிமன்றம் வந்து கொடுத்துருச்சு அப்புறப்படுத்துகிறோம். அப்போ இதெல்லாம் மனித உரிமை மீறல் கிடையாது, இதெல்லாம் வந்து அட்டூழியம் கிடையாது. இங்கே மட்டும் பண்ணால் மட்டும் திமுக அரசு பாதுகாக்குது, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும், எப்படி அது?
அங்கே நீதிமன்றத்தை குறை சொன்னோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு தூக்கிட்டு வந்து நடைமுறைப்படுத்த திமுக அரசையும் குறை சொன்னோம். அதை எதிர்த்து போராட்டம் பண்ணோம். இங்கே இந்த நீதிமன்ற தீர்ப்பையும் குறை சொல்கிறோம், இது தவறுன்னு சொல்கிறோம். இதை நடைமுறைப்படுத்திருந்தா திமுக அரசையும் குறை சொல்லியிருப்போம். என்ன தப்பு இருக்குது?
இப்போ உள்ளபடியே திமுகவினுடைய நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ இல்லை மக்களுக்கான அரசாவோ இல்லை சிறுபான்மையினர் மக்களுக்கான அரசாவோ இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா? நான் கேள்வியாக நான் கேள்வியாக மட்டும் தான் முன்வைக்கிறேன்.
அது தனியான ஒரு பேட்டி கேளுங்க. இல்லை, தனியாக ஒரு பேட்டி கேளுங்க, வந்து சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றம் பற்றி பேசுகிறீங்க, திருப்பரங்குன்றம் பற்றி பேசுவோம்.
ஆ திருப்பரங்குன்ற இஷ்யூலேயே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்புன்றது அந்த கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ், அது அப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் இல்லை, அவரோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அடிப்படையில் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான் விஷயம்.
அதில் இல்லை உச்ச நீதிமன்றமே போனால் கூட நிச்சயமாக அவருடைய தீர்ப்பை தான் உறுதிப்படுத்துவாங்க.
இல்லைங்க, இந்த உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்குறதா சரின்னுலாம் இல்லைங்க. தீர்ப்பு தாங்க அது, அது நீதியெல்லாம் கிடையாது.
ம் ஆறு மணிக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு நான் வந்து தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்பீல் போறேன்னா ஏழு மணிக்கு எப்போ நீங்கள் அப்பீல் போனீங்க?
அப்பீல் போயிருக்கா இல்லையா?
எந்த ஆதாரமே கிடையாது, ஆதாரம் இல்லை.
அது அப்பீல் போகல இல்லைங்க, அது அப்பீல் போயிருக்காங்க. எங்க அப்பீல், எங்க ஆதாரம் இல்லை?
நீங்க சுப்ரீம் கோர்ட் போனதுக்கான ஆதாரம் கிடையாது.
அது கோர்ட்ல பேசிட்டோங்க.
நேற்று வந்து
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கோர்ட்ல பேச வேண்டிய விஷயத்தை எங்கிட்ட வந்து பேசி என்ன பண்ண போறீங்க?
இல்ல அப்போ
எனக்கு நான் என்ன கேட்கிறேன், எனக்கு ஒரு விஷயம் புரியல.
ம்
அவங்க இப்போ ஒரு லீகலி ப்ரொசீஜரில் ஒரு வேலையை செய்கிறாங்க. அந்த அந்த ப்ரொசீஜரில் தப்பு இருந்ததுன்னா அது உரிய டிபார்ட்மெண்ட் அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அவ்வளோதான். எங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு கலவரத்தை கொண்டு வராங்க, அது தேவையில்லை, that's all பண்ணுவாங்க.
ம் இப்போ thiruparankundram issue உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆட்சியாளர்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்களுக்காக அதிகாரிகள் பாதிக்கப்படணுமா?
ஒரு நீதிபதி செய்யக்கூடிய தனிநபர் அவருடைய விருப்பத்துக்காக பொதுமக்கள் பாதிக்கப்படணுமா? அப்போ பொதுமக்கள் பாதிக்கப்படுறதை தடுக்கிறதுக்காக, பொதுமக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக ஒரு அதிகாரி சிறைக்கு போனால் தப்பு இல்லை. திருப்பரங்குன்றம் கோயில் எங்க இருக்குது? மலை அடிவாரத்தில் இருக்குது, மலை மேலே கிடையாது. மலை மேலே என்ன இருக்குது?
ம் ம்
உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குது. உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏத்துறதுல என்ன தப்பு?
இல்லை அதில் தவறு கிடையாது.
அவ்வளவுதானே, முடிஞ்சது இல்லை.
ஆனால் நீதிபதி அவர்கள் வந்து எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல்
எங்க நீதிபதி வந்து ஏதாவது சொன்னாருங்கிறதுக்காக பண்ண, நீதிபதி வந்து இந்த இடத்துல ஏத்து அந்த இடத்துல ஏத்துங்கிறதுக்கெல்லாம் பண்ண முடியாது. அந்த இடத்துல கேவருக்கு யார் சொன்னாங்க? கோயில் கேட்டுச்சா? பக்தர் கேட்டாங்களா? ஊர்க்காரன் கேட்டாங்களா? ஊர் பஞ்சாயத்துகள் கேட்டுச்சா? அங்க வந்து பண்டகப்படி எடுக்கிறவங்க கேட்டாங்களா? இப்படி ஏதாவது ஒருத்தன் கேட்டாங்களா? ஒண்ணுமே கேட்கல.
உங்களுடைய ட்வீட் ஒன்று பார்க்கும்பொழுது நீங்கள் ஆர்எஸ்எஸ்னுடைய சிலவற்றை மென்ஷன் பண்ணி அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை மென்ஷன் பண்ணி திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் என்ன
உங்களுக்கு அண்ணனா அவரு உங்க அண்ணான்னு கேட்டுக்கிறேன், தெரிஞ்சுக்கலாம்.
அப்படிலாம் இல்லை, அண்ணன் சீமான் சொல்லக்கூடியது ஒரு மரியாதை.
மரியாதையா? சரி சரி சரி.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு thirumurugan gandhi அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ உங்கள் வீடியோ ஒன்று காலையில் பார்த்தேன் நான், ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஒரு பத்திரிகையாளரோட மைக் வந்து நீங்கள் எடுங்க, இது என்ன வந்து உங்கள் நாக்பூர் அங்கே எதுவுமே வைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் ஆரம்பத்துல இருந்து உங்களை பார்க்கும்போது நீங்கள் கருத்துரிமைக்கு ரொம்ப ஆதரவான நபராக தான் நான் இருக்கு பார்த்துருக்கேன். ஒரு ஊடகம் அவங்க எந்த சித்தாந்தத்தை கொண்டிருந்தாலுமே கூட அவங்க வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் வரக்கூடாதுன்னு சொல்கிறது அது ஒரு கருத்துரிமைக்கு எதிரான ஒன்றா தெரியலையா?
ரெண்டு விஷயம் நீங்கள் சொல்கிறதுலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளில் அவங்க கருத்துரிமைக்கு நம்ம எதிராக இல்லை, அவங்க கருத்துரிமைக்கு எதிராக இருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, நீங்கள் சொல்லாத கருத்தை நான் சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை நான் தவிர்த்தேன் என்றால் அது எப்படி ஊடகமாக இருக்கும்? இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் வெளியில் சொல்கிறது ஊடகம்.
ஓகே.
நீங்கள் சொல்கிறத நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்லாததான் நான் சொல்லுவேன் அப்படின்னா அது பேர் ஊடகம் கிடையாது, அது ப்ராபகண்டா. அது வந்து தவறான ஒரு மிஸ்யூஸ் ப்ராபகண்டா. அது தவறான ஒரு பரப்புரை செய்யக்கூடிய, கலவரத்தை தூண்டுகின்ற, எனக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வேலையை செய்கிறீங்க. ஸோ அது மாதிரியான ஒரு பணியை நம்ம அனுமதிக்க முடியாது. அந்த இடத்துல வந்து நம்ம வெளியில் போங்கங்கிறது இல்லை. இந்த ஊடகம் எங்களுடைய ப்ரெஸ் மீட்டில் வேணாம்னு முன்னாடி பலமுறை சொல்லிட்டோம்.
இல்லை, உங்களுக்கு என்ன உங்களுக்கு இங்கே வேலை, நீ தமிழ்நாட்டில் உனக்கு என்ன வேலை, நீ நாக்பூருக்கு போனீங்க, அது அந்த வார்த்தை ரொம்ப கடுமையானதா இல்லையா?
அது அதுக்கு அடுத்து வந்தது. முதல்ல ஆரம்பிச்ச புள்ளி நான் அதோட கடுமையாகவே சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சரிதான், ரொம்ப சரி.
இப்போ நான் வந்து ஒரு கருத்தை ஏற்றிருக்கேன்னா அந்த கருத்தாளர்கள்லாம் இந்த இங்கே தமிழ்நாட்டிலே வாழக்கூடாது, நீ உனக்குலாம் இங்கே என்ன வேலைன்னு போகிற சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய சர்வாதிகாரமா இல்லையான்னு கேட்குறேன்.
இல்லை, இது சர்வாதிகாரம் இல்லை, சமூகத்தை காப்பாற்றணும் இருக்கு. நான் வந்து முஸ்லீம்களெல்லாம் கொலை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து கருத்துரிமைன்னு சொல்லிடுவீங்களா?
ம் அது தவறானது.
அதை செய்யக்கூடியவங்களை என்ன செய்வீங்க?
அவங்கள சிறைப்படுத்தணும், அவங்கள வந்து கைது பண்ணணும்.
அதைத்தான் வெளியேற்றணும்னு சொல்கிறோம் நம்ம. அதான் சொல்கிறேன், நான் இன்னும் கடுமையாக சொல்லியிருக்கணும்னு சொன்னது அதான் சொன்னேன்.
ஆஹா. இல்லை, அந்த பத்திரிக்கையே வந்து நீங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறது
அது பத்திரிகைங்கிற பேரில் அவங்க அப்படிப்பட்ட ஒரு
இல்லை. உங்களுக்கு எல் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்னைக்கு எல்லா பத்திரிகைகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி சார்ந்த ஒரு இயக்கம் சார்ந்த பின்புலத்தில் தான் இருக்கிறாங்க. அதில் யாருமே மாற்று இல்லை நான் நம்புறேன். நான் அந்த கருத்தை நீங்களுமே ஏற்பீங்க. அப்போ நாளைக்கு திரு அண்ணாமலையோட பிரஸ் மீட்டில் வந்து திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து யாருமே போகக்கூடாது, இல்லை அங்கே இருக்கிறவங்க யாருமே வரக்கூடாதுன்னு சொன்னால் அது எப்படி ஒரு சரியானதாக இருக்கும்னு நான் கேட்குறேன்.
கட்சி சார்பாக வர்றப்ப பிரச்சனை வேறு.
ம்
நீங்கள் கட்சி சார்பாக இருக்கிறீங்க, கட்சியோடைய பத்திரிகையாக இருக்கிறீங்க, அது வேறு பிரச்சனை.
ம் ம் ம்
நீங்கள் வந்து ஒரு கட்சி மேலே விமர்சனம் வைக்கலாம் அல்லது கட்சியை ஆதரிக்கலாம் எதிர்க்கலாங்கிறது உங்களுடைய கருத்தியல் நிலைப்பாடு.
ம் ம்
ஆனால் சமூகத்திற்குள்ளார ஒரு கலவரத்தை கொண்டு வரக்கூடிய வேலையை செய்கிறீங்கன்னா அது எந்த கட்சியாக இருந்தாலுமே எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இல்லை, என்ன கலவரத்தை கொண்டு வந்தாங்க அந்த தமிழ் ஜனனம் என்ற பத்திரிக்கை? என்ன கலவரத்தை கொண்டு வராங்க?
ஆ இது நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்.
ம்
இப்போ வந்து ஜுபேர்னு ஒரு முக்கியமான செயற்பாட்டாளர் இருக்கிறார்.
தெரியும் தெரியும் தெரியும்.
அவர் தான் தீவிரவாதின்னு அவர் படத்தை போட்டு இந்த செய்தி வந்து பத்திரிகை வந்து செய்தி வெளியிடுது.
ஆஹா.
இது இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ம் ம் ம்
அவர் எல்லாருக்குமே நாடறிந்த உலக அளவில் அறிந்த ஒரு செயல்பாட்டாளர்.
ம்
அவர் படத்தை போட்டு இவர் தான் தீவிரவாதி அப்படின்னு வந்து இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே பரப்புறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் மக்களுக்கு சுபேர பெரிய தெரியாது.
ம் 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 ம்
இப்போ அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த செய்தியை நீங்கள் மறுக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
அவருக்கு தெரியல, தமிழ் படிக்க தெரியாது, அவருக்கு தெரியாது. இப்போ ஜுபேர் தமிழ்நாட்டுக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, யாராவது பார்த்தா அவர் எதாவது பண்ணிட்டாங்கன்னா யார் பொறுப்பு?
ஒரு வகையில் அவங்களும் பொறுப்பேற்க வேண்டியது தான்.
ஒரு வகையில் அவங்க தான் பொறுப்பு.
ஆ
ரெண்டாவது, இப்போ நாங்கள் வந்து அமரன் பத்திரிகை, அமரன் திரைப்படத்தை பற்றி ஒரு விமர்சனம் வச்சோம். படம் சிவகார்த்திகேயன் படத்தை பற்றி விமர்சனம் வச்சோம்.
சிவகார்த்திகேயன் நடித்த அமரன். ஆ ம்
படத்தில் என்னென்ன எல்லாம் தவறாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத சொன்னோம்.
ம் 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 ம்
அதில் உண்மை நடந்த சம்பவத்துக்கு மாறாக ஒரு சம்பவத்தை சொல்கிறது காஷ்மீர் மக்களுக்கு எதிராக இருக்குங்கிறத நாங்கள் எடுத்து சொன்னோம்.
ம் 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 ம்
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்திய இராணுவத்தில் அது இறந்து போனார் இல்லையா ஒருத்தர், அந்த தளபதி ஒருத்தர், அவரோட கதை தானே, அவரை நான் ஒரு குற்றவாளின்னு சொன்னேன் அப்படின்னு இவங்க ஒரு கார்டு போட்டு பரப்புனாங்க எல்லா இடத்துலையும்.
ம் ஆமாம், முகுந்த். ஆமாம். ம் ம் ஆஹா.
எனக்கு அந்த இராணுவ தளபதியே தெரியாது, நான் அவரை பற்றி எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் சினிமா பற்றி பேசிகிட்டு இருக்கேன்,
ம் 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 இல்லை தனிப்பட்ட இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களை அவங்க வந்து அவதூறு பரப்புறாங்க, உங்கள் மேலே அவதூறு பரப்புறாங்கன்றதுக்காக உங்களுடைய கூட்டத்துக்கு வராதீங்க, அது எனக்கு ஓகே, நியாயமானதாக இருக்குது.
புரியுதுங்களா? நான் சினிமா பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது
ஆனால் நீங்கள்லாம் இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறது அது எப்படி? ஏன் என் கூட்டம் என் கூட்டத்துக்கு நீ வராத, ஏன்னா நீ கவர் பண்ணாத, உன்னை நான் கூப்பிடல, வெளியே போன்னு சொல்கிறது உங்களுக்கு நூறு சதவீதம் உரிமை இருக்குது. நீ எல்லாம் இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொல்கிறது எப்படி அது ஏற்புடையதாக இருக்கும்?
முதல்ல அதை சொன்னேன், நீங்கள் வந்து எங்களோட வராதிங்கன்னு சொன்னோம் பல முறை.
ஆ ஆமாம், அது நியாயமானது.
அது நியாயம் இல்லை, அது அதுதான் உண்மையானது.
ஆ
அது அது வந்து அது முறைதான், அது அதை வந்து நம்ம சொல்கிறோம்.
இல்லை, அதுக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதை நாம் கேள்வி கேட்கவே முடியாது. ஆமாம்.
அப்போது அதுக்கு மேலே நான் வருவேன் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம அடுத்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு, உன்னோட நோக்கம் என்ன?
ஆஹா.
இதெல்லாம் வந்து நான் செய்வேன்னு சொல்கிறது. இப்போ நான் வந்து இப்போ தப்பாக தான் செய்வேன், நான் வந்து அவதூறு தான் செய்வேன், நான் கலவரத்தை தான் உருவாக்குவேன் அப்படின்னு ஒருத்தர் பேசும் பொழுது அப்போ நம்ம அடுத்த கேள்வி கேட்க வேண்டியிருக்கு.
ம் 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 இப்போது முக்தார் பத்திரிகையாளர், அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நான் செல்வ பெருந்தகையே வந்து எழுதியிருக்காரு. நீங்கள் அவரோட கடிதத்தை பார்த்துருப்பீங்க நம்புறேன் நான்.
ம் நான் பார்க்கல, அது பார்க்கல.
காமராஜர் அவர்களை வந்து இழிவுபடுத்திட்டார் முக்தார் சொல்லிட்டு எழுதியிருக்காங்க.
ஓ,
அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நாடார் சமூகங்கள்லாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனால் செல்வ பெருந்தகையுமே கடிதம் வெளியிட்டிருக்காரு, இது ரொம்ப தவறானது சொல்லிட்டு சுட்டி காட்டிருக்காரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பேக்கப் வந்து திமுக அரசு தான் கொடுக்குறது எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு அப்படிப்பட்ட நபர்களுமே தங்களை பத்திரிகையாளர்கள் என்று சொல்றாங்க, அவங்களெல்லாம் யாரும் கேள்வி ஏற்படுத்தல. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த சித்தாந்த அடிப்படையில் யாராவது செயல்பட்டா அவங்கள மட்டுமே நம்ம தீவிரவாதிகளாக வந்து கட்டமைக்கிறது எப்படி நியாயமானதுன்னு கேட்பாங்க இல்லையா?
ரொம்ப சரியானது. ஏன்னா அவங்க அது மாதிரி கலவரத்தை உருவாக்கி நிறைய பேர் கொலை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அந்த கொலைக்கான டாக்குமெண்ட் இருக்குது.
ம்
காந்தியை கொலை பண்ண வழக்குலேருந்து இவ்வளோ வழக்கு இருக்குது. ஏன் ஆர்எஸ்எஸ்ஸை நம்ம வந்து குற்றவாளின்னு சொல்கிறோம்?
ம்
ஆர்எஸ்எஸ் வந்து கொலை செய்திருக்கிறது, இந்தியாவின் தேச தந்தையை கொலை செய்திருக்கிறது.
ம்
அது வெளிப்படையாகவே ஆவணமாகவே வந்துருச்சு அது.
ம் ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராகவே வந்து வெள்ளைக்காரரோடு சேர்ந்து சுபாஷ் சந்திர போஸ் படையை கொலை செய்திருக்கிறது.
ம்
இப்போ இதெல்லாம் ஆவணமாகவே நாங்கள் ஆய்வே செஞ்சுருக்கிறோம். இந்த இதனோட வரலாற்று ஆவணங்களை எடுத்து பார்த்துருக்குறோம்.
ம்
அந்த ஆவணங்கள் அடிப்படையில் பேசுவோம்.
ம்
அப்போ எங்களுக்கு இவங்களோட வரலாறு தெரியும், இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியும்.
ம்
அப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு சொல்லித்தான் ஆகணும்.
அது அமைப்பே தமிழ்நாட்டில் யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இருக்கக்கூடாது. அது
இல்லை, அவங்கள இருந்தால் நீங்கள் எல்லாம் வந்து அவங்க மேலே வன்முறை ஏவீங்களான்னு கேட்குறேன் நான்.
நாங்கள் ஏன் வன்முறையை வேணும்?
இல்லை, அப்படி தானே இருக்கு அது.
சட்டவிரோத இல்லை, வன்முறை அவங்க ஏவுறாங்க, அவங்க தான் எல்லா இடத்துக்கும் கலவரம் பண்ணுறாங்க.
ஆ
மண்டைக்காடு கலவரம் அவங்க தானே பண்ண. தமிழ்நாட்டில் ஏதாவது கலவரம் நடந்திருக்கு அந்த மாதிரி?
ம் இல்லை, பிஜேபி இல்லை ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு எல் எப்படிப்பட்டது, அவங்க என்ன நோக்கன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை இல்லை, இதை கேட்குறது தமிழ்நாட்டில்
இந்த மதம் தான் இங்கே இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். நான்
இந்த மதம் தான் இங்கே இருக்கணும் இல்லை, இந்த மதத்தவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற அமைப்பு.
ம் சமீபத்தில் ஒரு இப்போ மோடியுடைய அந்த பத்தாண்டு கால ஆட்சியில் இருந்த சேர்த்து போ பன்னெண்டு பன்னிரெண்டு பதிமூணு ஆட்சி காலத்தில் அப்படி எங்கேயாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவங்க செயல்பட்டது ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன் நான்.
இந்த மதம் தான் இங்கே இருக்குன்னு சொல்கிறது ஒன்று ரெண்டு வேறு. நிறைய நடந்திருக்குது, ஏகப்பட்ட இடத்துல நடந்திருக்கு.
உத்தரப்பிரதேசம் வந்து கொண்டு போய் சொல்றீங்களா?
உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், காஷ்மீரில் நடந்திருக்குல்ல.
ஆ தமிழ்நாட்டில் நம்ம பாதுகாப்பாக தானே இருக்கும். தமிழ்நாட்டில் எதுவும் பண்ண முடியல தானே?
தமிழ்நாட்டில் அதனால சொல்கிறேன், தமிழ்நாடு நம்மளும் நாங்களாக இருக்கிறனால தான் பாதுகாப்பாக இருக்காங்க.
இல்லை, அப்போ தமிழ்நாட்டில் வந்து இங்கே எதுவுமே பண்ண முடியல தானே? இந்த மண்ணே வந்து அப்படி ஏற்றுக்கல தானே?
பண்ண விடக்கூடாது இல்லை, நாங்கள் இந்த மாதிரி சண்டை போடுறதுனால தான் பண்ண முடியல அவங்களால.
அவங்க தான் பண்ணலையே. நீங்கள் பண்ணாத விஷயத்த வந்து
பண்ணலைன்னு இல்லை இல்லை பண்ண முடியல, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது
இப்போ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர்கள் இந்தியாவிலும் சரி உலகளவிலும் சரி சிறுமைப்படுத்தப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்கன்ற கருத்தை நீங்கள் வந்து ஏற்றுப்பீங்க நான் நம்புறேன். அதை நீங்கள் மறுக்கலாம். அப்படி அந்த இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஷபீர் என்கின்ற ஒரு ஊடகவியலாளரே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கு எதிரான ஒரு கருத்து வந்து பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லைங்க. அவரை நீங்கள் இஸ்லாமியராக பார்க்குறீங்களா, பத்திரிக்கையாளராக பார்க்குறீங்களா?
நான் பத்திரிகையாளராக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ பத்திரிக்கையாளராக சொன்னால் பத்திரிக்கையாளர் பதில் சொல்லியிருக்கேன்.
ஏன்னா அவர் மேலே இஸ்லாமியர் அப்படின்ற சாயமும் பூசப்பட்டு பல விஷயங்களை வருது இல்லையா, அதனால நான் வந்து கேட்குறேன்.
அது அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும், என்கிட்ட எப்படி கேட்க முடியும்?
இப்போ அவர் அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவர் எனக்கு தெரிஞ்சு ஆர்எஸ்எஸ்கார்.
எந்த கருத்து? நாங்கள் மறுப்பு சொல்லியிருக்கோம், அந்த சங்கத்துக்கு மறுப்பு சொல்லியிருக்கோம். அவர் சங்கத்தின் சார்பாக பேசுகிறார்.
ம்
ஷபீர் என்ற ஒருவர் தனிநபராக பேசலை, அவங்க ஒரு சங்கத்து சார்பாக பேசுகிறார்.
ம் ம் ம்
அந்த சங்கத்துக்கு மறுப்பு அறிக்கை நாங்கள் போட்டோமே.
இப்போ அவர் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட் நியாயமானது. ஒரு பத்திரிகையாளர் பாதிக்கப்படுறாரு, ஒரு பத்திரிகையாளர்
பத்திரிகையாளர் பாதிக்கல, நான் பத்திரிகையாளர் எதுவுமே சொல்ல, பத்திரிகை கம்பெனி தானே சொல்கிறோம்,
இல்லை நீங்கள் வெளியே போங்கன்னு அவர் தானே சொல்றீங்க. நீங்கள் வெளியே போங்க, நீங்கள் இங்கே ஏன் வரீங்க, போயிட்டு வேற எங்கன்னா போய் வேலை செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்றீங்க.
கம்பெனி தான் சொல்கிறோம். ஆமாம், கம்பெனி தான் சொல்கிறேன் நான்.
அப்போ
அதுக்கு அவரை தான், அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணணும்.
இல்லை நாலு பேர் மத்தியில் நம்ம ஒருத்தரை வந்து அசிங்கப்படுத்துறோம் அப்படின்றப்ப
அது அசிங்கம்லாம் இல்லை, அவருக்கு பா அவர் நல்லபடியாக அறிவுறுத்துறோம் நம்ம. தப்பு பண்ணாதீங்க சார், அவங்கெல்லாம் அப்புறம் கஞ்சா விற்கிறவங்க கூட சுற்றினான்னு வச்சுக்கோங்க, சொல்லுவோம், அப்பா இங்கெல்லாம் பண்ணாதான் இவங்க கெட்ட பசங்க இருக்காதீங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆ ம் ம் ஸோ எதிர்கருத்தே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி அட்வைஸ் பண்ணுறோம் நம்ம. எதிர்கருத்தெல்லாம் கிடையாது, கலவர கருத்து இருக்கக்கூடாது.
ஸோ அவங்க கலவரம் தான் தமிழ்நாட்டில் பண்ணுறாங்கன்றதை உறுதியாக நம்புறீங்க நீங்கள்.
இந்தியாவிலே அதான் கலவரம் பண்ணுறாங்க.
இல்லைன்னா தமிழ்நாட்டில் அப்படி இல்லை இல்லையான்னு கேட்குறேன்.
த தமிழ்நாடு நாங்களாம் தடுக்கிறோம்ல, எங்களை மாதிரி அமைப்புகள் தடுத்ததுனால தான் எல்லாம் கலவரம் இல்லாமல் இருக்குது.
இல்லைன்னா கலவரம் பண்ணுவாங்கன்னு சொல்ல வரீங்க இல்லையா?
நிச்சயமாக பண்ணிடுவாங்க, பண்ணுவாங்க.
இப்போ thiruparankundram issue உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரிஞ்சு வந்து இஸ்லாமியர் தரப்புலேருந்து அங்கே போயிட்டு அப்ஜெக்ஷன் இந்த இப்போ இந்த தீபமேற்ற விஷயத்தில் பண்ணல. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து காவல்துறை மூலமாக அங்கே தடுத்து நிறுத்துறாங்க. நீதிமன்ற உத்தரவுமே பார்த்தீங்கன்னா இரண்டு முறை வந்து மதிக்காமல் அவங்க பண்ணுறாங்க. ஒரு வழக்கறிஞராக நான் வந்து பார்க்கும்பொழுது உள்ளபடியே எனக்கு அந்த கமிஷனரும் அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன பண்ணுறது, அவங்க மேலே தான் வந்து நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. கிட்டத்தட்ட சிறைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து மதிக்கல அப்படின்னா. ஆட்சியாளர்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்களுக்காக அதிகாரிகள் பாதிக்கப்படணுமா?
இல்லை இல்லை இல்லை, நீதிபதிக்கான ஒரு நீதிபதி செய்யக்கூடிய தனிநபர் அவருடைய விருப்பத்துக்காக பொதுமக்கள் பாதிக்கப்படணுமா? அப்போ அதற்காக ஒரு கலெக்டரோ கமிஷனரோ சிறைக்கு போனால் தப்பு இல்லை.
நீதிபதி
பொதுமக்கள் பாதிக்கப்படுறதை தடுக்கிறதுக்காக, பொதுமக்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக ஒரு அதிகாரி சிறைக்கு போனால் தப்பு இல்லை.
இப்போ நீங்கள் நூறு சதவீதம் நம்புறீங்களா? இப்போ திமுக அரசு வந்து அப்படியே இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறதுக்காக தான் வந்து இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்தாமல் இருக்கிறாங்க, இஸ்லாமியருடைய பா பாதுகாவலனாக இருக்கிறாங்க அப்படின்ற கருத்தை ஏற்கிறீங்களா?
இது எங்களை மாதிரி அமைப்புகள் எங்கள் எங்களை மாதிரி அமைப்பு எங்களை மாதிரி அமைப்புகள் இது போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக இயக்கங்களினுடைய செயல்பாடு என்பது தான் அவர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி தான் இதெல்லாம் எங்களோட நிலைப்பாடு, அதை அவங்களும் வெளிப்படுத்துகிறாங்க, அவங்களோட நிலைப்பாடு அவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
பட் ஒரு தீர்ப்பை வந்து மதிக்காம இருக்கிறது அது எப்படி?
ஏன் மதிக்கணும்னு கேட்குறேன்.
நீங்கள் நியாயமாக கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். இப்போ வந்து சென்னையினுடைய பூர்வகுடிகளை ஆக்கிரமிப்பாளர்கள் சொல்லிட்டு அப்புறப்படுத்துகிறாங்க. கேட்டால் எங்கள் வேலை கிடையாதுங்க, நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருச்சு வந்து அப்புறப்படுத்துகிறோம். தூய்மை பணியாளர்களை வந்து அடிச்சு திருப்பி பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணலைங்க, நீதிமன்றம் வந்து கொடுத்துருச்சு அப்புறப்படுத்துகிறோம். அப்போ இதெல்லாம் மனித உரிமை மீறல் கிடையாது, இதெல்லாம் வந்து அட்டூழியம் கிடையாது. இங்கே மட்டும் பண்ணால் மட்டும் திமுக அரசு பாதுகாக்குது, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கணும், எப்படி அது?
ம் சரி, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, அங்கே நீதிமன்றத்தை குறை சொன்னோம், அந்த நீதிமன்ற தீர்ப்பு தூக்கிட்டு வந்து நடைமுறைப்படுத்த திமுக அரசையும் குறை சொன்னோம், அதை எதிர்த்து போராட்டம் பண்ணோம். இங்கே இந்த நீதிமன்ற தீர்ப்பையும் குறை சொல்கிறோம், இது தவறுன்னு சொல்கிறோம். இதை நடைமுறைப்படுத்திருந்தா திமுக அரசும் குறை சொல்லியிருப்போம். நீதிமன்ற தீர்ப்பு தப்பு, அனகாபுத்தூர் வீடு இடிக்க சொல்கிற நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தப்பு, அது மக்களுக்கு எதிரானது.
ம் ம் ம்
மதுரையில் இவர் கொடுத்த தீர்ப்பும் மக்களுக்கு எதிரானது, ரெண்டுமே மக்களுக்கு எதிரானது.
ம் ம் ம்
ஒரு தீர்ப்பு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, இன்னொரு தீர்ப்பு நடைமுறைப்படுத்தலை.
இல்லை, இப்போ உங்களை மாதிரி செயல்பாட்டாளர்கள் நீங்கள் தேர்தல் அரசியல் இல்லை, அதனால் நீங்கள் திமுகவை ஆதரிக்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. ஆனால் இப்போ பார்க்கும்போது எப்படி ஆகிடும்னா, திமுக வந்து பயங்கரமாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வந்து இருக்கக்கூடிய அரசு, இஸ்லாமியர்களை பாதுகாக்கக்கூடிய அரசு, அப்போ எல்லாரும் இந்த மக்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு தானே ப்ளஸ் பாயிண்டாக இது போய் முடியுது.
அது அவங்க மற்ற மக்கள் எடுக்கிற முடிவுங்க. நாங்கள் எங்கே என்ன பண்ண முடியும்? நாங்கள் அதுக்கு
இல்லை, நீங்கள் இதை வரவேற்றாலே அப்படி தானே முடியுது. ஆமாம் ஆமாம், திமுக வந்து சிறுபான்மைகளுக்காக.
எங்க நாங்கள் ஒரு ஒரு கட்சி செய்யக்கூடியதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்னா ஓட்டு போடாதுன்னு அர்த்தமா? அப்படி எடுத்துக்குவீங்களா?
ம் ம் இல்லை
அனகாபுத்தூருக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம், அப்போ நீங்கள் திமுக ஓட்டு போடக்கூடாதுன்னு அர்த்தமா? இல்லை இதுக்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு ஆதரவு தெரிவிச்சோம் திமுக ஓட்டு போடணும்னு அர்த்தமா? இப்படி தான் புரிஞ்சுக்குவீங்களா அரசியலை?
இல்லை, நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்துல மட்டும் நாங்கள் வந்து அமுல்படுத்த மாட்டோம்னு அரசாங்கம் சொல்லுது. அதிலெல்லாம் உடனே அம அமுல்படுத்தினா அப்போ இந்த அரசுக்குமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை இல்லை தானே. அதெல்லாம் வந்து நீங்கள் வெளிப்படுத்துறீங்களா நான் கேட்குறேன்.
அதுதான் எடுத்து சண்டை போட்டுருக்கோம். அனகாபுத்தூர் சண்டைக்கு நீங்கள் எங்கே போச்சு? வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அனகாபுத்தூர் எங்கே போனீங்க?
இல்லை, நாங்கள் எப்பவுமே வந்து மக்களுக்கு நாங்கள் ஆமாம்
இல்லை இல்லை அனகாபுத்தூருக்கு எங்கே போனீங்க? அனகாபுத்தூர் சண்டை மூணு வருஷம் சண்டை. மூணு வருஷம் சண்டையில் உங்கள் சேனலை பார்த்ததே இல்லை நாங்கள்.
இல்லை, நான் அதை மட்டும் இல்லை, நாங்கள் ஆரம்பித்த ஒரு வருஷம் தான் ஆகுது.
இல்லை நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அப்படி பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து திமுக அரசு எதிராக, அவரோட பணி நிரந்தரக்கு எதிராக அரசாணை வெளியிட்டிருக்கு.
ஆ ம் ம்
அரசாணை இருபத்தி நான்குக்கு எதிராக போராட்டம் நடந்தது, நாங்கள் பங்கெடுத்து வந்தோம்.
ம் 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 ம்
சரிங்களா? அன்றைக்கி உங்கள் சேனல் கிடையாது.
ம்
ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தரம் பண்ணுறோன்னு வாக்குறுதி கொடுத்து நடைமுறைப்படுத்தலை, அந்த போராட்டத்தில் இருக்கிறோம், அதுக்கு நீங்கள் வரலை.
ம்
செவிலியர் போராட்டத்துக்கு வரலை, தூய்மை பணியாளர் போராட்டத்தில் நின்று திமுக அரசு எதிராக தவறுகள்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசணும், அந்த நிறுவனத்தை அம்பலப்படுத்தணும், நீங்கள் வரலை.
ம் ம்
மீனவர் பிரச்சனைக்கு வழக்கை பதிவு பண்ணணும், கொலை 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 வழக்கை இலங்கை அரசு மீது பதிவு பண்ண மாட்டேங்கன்னு திமுக அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தணும், இலங்கை அரசுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்தணும், இந்திய அரசுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்தணும்.
ம் ம் இல்லை, நான் நான் என்னுடைய கேள்வியை நீங்கள் ஓகே.
நீங்கள் வரல. அப்போ நான் என்ன சொல்றேன், இருங்க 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 நான் கே கேட்டதுக்கு சொல்றேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கெல்லாம் வராத சேனல் இன்னைக்கு வந்து நான் நீதிபதிக்கு நான் கேள்வி கேட்டுட்டேன்னு சொல்றதுக்காக நீங்கள் வர்றீங்க, அல்லது நான் ஒரு பத்திரிக்கை தமிழ் ஜனம்ன்ற ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் பத்திரிகையை நான் கேள்வி கேட்டேங்கிறதுக்கு வர்றீங்கன்னா, அப்போ நாங்கள் உங்களை வந்து நீங்கள் யாருன்னு தான் நாங்கள் கேட்க வேண்டியிருக்கோம் இல்லையா?
ம் ம் ம்
அப்போ நீங்கள் யாரு அப்போ சொல்லுங்க.
ஆ இப்போ நான் இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன்.
அப்போ நீங்கள் யாருக்காக வர்றீங்க? அப்போ நீங்கள் திமுக அரசு கேள்வி கேட்கக்கூடிய
தூய்மை பணியாளர்கள் இஷ்யூ வந்து முழுமையாக நான் கவர் பண்ணேன், அந்த மக்களோட போராட்டத்தில் பங்கேற்று அது தொடர்ந்து ஒளிபரப்பு நான் பண்ணிட்டு இருந்தேன்.
அதில் நாங்கள் இருந்ததை பார்த்தீங்களா பார்க்கலையா?
நான் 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 உங்களுக்கு கேள்வி எழுப்பலையே. ஆனால் நான் என்னுடைய கேள்வி இல்லை இல்லை நான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ உங்களை போன்றவர்கள் இந்த விவகாரத்தில் வந்து நாங்கள் அரசின் ஓகே அரசு பக்கம் நிற்கிறோம், அரசு பண்ணுறது சரிதான், இதில் நாங்கள் பாராட்டுறோன்னு சொன்னாலே எலெக்ஷன் டைமில் பெரிய கிரெடிபிலிட்டி இல்லையா அது?
இல்லை, நீ கேள்வி எழுப்புறது இல்லை, நீங்கள் கேட்டீங்க இல்லையா? இல்லைங்க, அரசு நாங்கள் சொன்ன நிலைப்பாடை எடுத்திருக்குது அப்படின்னா நான் பாராட்டி தான் ஆகணும், வரவேற்கிறோம். இப்போ தூய்மை பணியாளர் நிலவ கோரிக்கைகளில் எங்களுடைய நிலைப்பாடுகள் அரசு எடுத்திருந்தா வரவேற்க தானே செய்வோம், என்ன தப்பு இருக்குது?
ஆஹா. இப்போ உள்ளபடியே திமுகவினுடைய நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ இல்லை மக்களுக்கான அரசாவோ இல்லை சிறுபான்மையினர் மக்களுக்கான அரசாவோ இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா? நான் கேள்வியாக தான் நான் கேள்வியாக மட்டும் தான் முன்வைக்கிறேன்.
அது தனியான ஒரு பேட்டி கேளுங்க, இல்லை தனியாக ஒரு பேட்டி கேளுங்க வந்து சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றம் பற்றி பேசுகிறீங்க, திருப்பரங்குன்றம் பற்றி பேசுவோம்.
ஆ
நீதிபதியை பற்றி கேட்குறீங்க, நீதிபதியை பற்றி பேசுவோம்.
இப்போ திருப்பரங்குன்ற இஷ்யூலேயே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்புன்றது அந்த கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ், அதை அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ் இல்லை, அவரோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு அடிப்படையில் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான் விஷயம்.
அதில் இல்லை உச்சநீதிமன்றமே போனால் கூட நிச்சயமாக அவருடைய தீர்ப்பை தான் உறுதிப்படுத்துவாங்க.
இல்லைங்க, இந்த உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்குறதா சரின்னுலாம் இல்லைங்க, தீர்ப்பு தாங்க அது, அது நீதியெல்லாம் கிடையாது.
ம் இல்லை தீர்ப்பு தானே, நான் அதில் அதில் மாற்று கருத்து பண்ணல.
அவ்வளோதான் விஷயம், அதோட எல்லை அவ்வளோதான்.
இல்லை அவருக்கு அவர் சட்டத்தின்படி தானே செயல்படுறாரு.
சட்டத்தின்படி இல்லை, விருப்பத்தின்படி. சட்டத்தின்படி செயல்படணும்னா அரசு சொல்லக்கூடிய ஆவணங்களை பார்க்கணும்.
இல்லை அங்கே பிரச்சனை இஸ்லாமியர்கள் பண்ணல இல்லையா, ஏன் அரசாங்கம் மட்டும் போயிட்டு?
இது இஸ்லாமியர் பிரச்சனையா வந்து அவங்க ஒன்றும் கேட்கல, இது வந்து கேட்குறோம்.
ம்
இந்து முன்னணி கேட்குற இடத்துலலாம் நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்களா? நாளைக்கு வந்து மைல்கல்ல ஏற்றணும், ஒரு அம்மிக்கல்ல ஏற்றணும், ஏற்றுவீங்களா?
இல்லை அது தவறு தான்.
அதே தான் பிரச்சனை.
இப்போ திருப்பரங்குன்றம் மலையில
நான் என்ன கேட்குறேன்னா, உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றக்கூடாதா?
ஏற்றலாமே.
பிள்ளையார் கோயில் தானே, பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுறது பிரச்சனையா?
ஆமாம், இல்லை பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான் விஷயம். திருத்தணி கோயில் எங்க இருக்கு?
சில வந்து மலை மேலே தான் இருக்குது, மலை மேலே தான் ஏற்றுறாங்க.
அங்கதானே ஏத்துறாங்க, மலை மேலே தானே ஏத்துறாங்க.
ஆமாம்.
பழனியில் எங்க ஏத்துறாங்க
இல்லை அது எனக்கு சரியாக தெரியல.
தெரியல. இப்ப திருப்பரங்குன்றத்தில் எங்க ஏத்துறாங்க?
ம் இல்லை அவங்க இத்தனை நாளாக வந்து உச்சி பிள்ளை
இல்லையா, திருப்பரங்குன்றத்தில் எங்க ஏத்துறாங்க?
அந்த அடிவாரத்தில் ஏற்றுறாங்க.
மேல இருக்க கோயில்ல ஏத்துறாங்க, புரியுதுங்களா?
ஆ
அது தயவு செஞ்சு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. திருப்பரங்குன்றத்துல மேல இருக்க ஒரு கோவில்ல ஏத்துறாங்க, அதுதான் நீங்க சொல்லி.
ம்
திருத்தணியில் எங்க ஏத்துறாங்க? கோயில்ல, அது மலை மேல ஏத்துறாங்க இல்லையா?
ஆமாம்.
திருப்பரங்குன்றம் கோயில் எங்க இருக்குது? மலை அடிவாரத்துல இருக்குது, மலை மேல கிடையாது.
ம்
மலை மேல என்ன இருக்குது?
ம் ம்
உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குது. உச்சி பிள்ளையார் கோவில்ல தீபம் ஏத்துறதுல என்ன தப்பு?
இல்லை அதில் தவறு கிடையாது.
அவ்வளவுதானே, முடிஞ்சது இல்ல?
ஆனால் நீதிபதி அவர்கள் வந்து எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல்
எங்க நீதிபதி வந்து ஏதாவது சொன்னாருங்கிறதுக்காக பண்ண, நீதிபதி வந்து இந்த இடத்துல ஏத்து அந்த இடத்துல ஏத்துங்கிறதுக்கெல்லாம் பண்ண முடியாது. அந்த இடத்துல கோரிக்கை யார் சொன்னாங்க? கோயில் கேட்டுச்சா? பக்தர் கேட்டாங்களா? ஊர்க்காரன் கேட்டாங்களா? ஊர் பஞ்சாயத்துகள் கேட்டுச்சா?
அங்க வந்து பண்டகப்படி எடுக்கிறவங்க கேட்டாங்களா? இப்படி ஏதாவது ஒருத்தன் கேட்டாங்களா? ஒண்ணுமே கேட்கல.
ஒருத்தர் ஒரு இந்து மதத்தில் நம்பிக்கையுள்ள நபர் போயிட்டு மனு போடுறாரு. அந்த மனுவின் அடிப்படையில் விசாரணை பண்ணி நீங்க ஏத்துங்கன்ற அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதுல ஏத்த வைக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை?
யாரோ ஒருத்தர் சொல்லணுங்கிறதுக்கெல்லாம் ஏத்தணும்னு அவசியம் எல்லாம் இல்லைங்க.
எப்படி ஒரு நம்பிக்கையுள்ள நபர் போயிட்டு யாரோ ஒரு நபரா மாறுவாரு?
எல்லாரும் தான் நம்பிக்கை இருக்குது. ஏழு கோடி பேர் வேணாம் தானே சொன்னாங்க.
இல்லை, அப்படி எதுவும் சொல்லலையே.
ஏழு கோடி பேர் வரலையே.
இல்ல, அது அவர் என்ன வழக்கு போயிட்டு தாக்கல் பண்ணாரோ நீதிமன்றத்துல?
மதுரையோட மக்கள் தொகை எவ்வளோங்க?
இல்லைன்னு எனக்கு சரியா தெரியல.
மதுரையோட மக்கள் தொகை எவ்வளோ? பதினஞ்சு லட்சம் பேர்னு கணக்கு சொல்றீங்கல்ல.
ம்
பதினஞ்சு லட்சம் பேர்ல பத்து லட்சம் பேர் இந்துக்கள் அப்படின்னா பத்து லட்சம் பேர் அங்க வந்தான். எவ்வளவு பேர் வந்தாங்க?
இல்லை, அப்போ நீங்க நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒருத்தருடைய ஒருத்தர் மனு போட்டாருன்னா அவர் மனுவை நீங்க கண்டுக்காதீங்க, அதன் மேல பரிசீலனை நீங்க பண்ணாதீங்க.
இல்லைங்க, மனுவோட விளைவு என்னன்னு பார்க்கணும்ல. மனுவோட விளைவை பார்க்கணும்ல.
இப்போ அங்க தீபம் ஏத்துறதுனால என்ன ஆயிட போகுதுன்னு கேட்கறேன் நான்.
அதை இப்ப பிள்ளையார் கோயில் ஏத்துனது என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கோர்ட்டே நீங்க போய் ஏத்துங்கன்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
இல்லைங்க, பிள்ளையார் கோயில் கோட்டே என்ன கோர்ட்டு என்னது? புள்ள முருகனோட கோர்ட் பெருசா அப்படி நான் கேட்டு கேட்கலாமா இல்லையா? இல்ல உச்சி பிள்ளையார் கோயிலோட முருகன் கோர்ட் பெருசா?
இல்ல என்ன இல்ல, எல்லாவற்றையும் விட நீதிமன்றம் தான் பெருசு, சட்டம் தான் பெருசு நம்பக்கூடிய நபர் நான். ஏன்னா சட்டமன்றத்தை விட இங்க இருக்கிற ஆட்சி அதிகார நபத்தை விட நீதிமன்றம் தான் அதான் ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுது. அது விமர்சனம் நீங்க பண்ணலாம், ஆனா ஒரு தீர்ப்பையே நாங்க அமுல்படுத்த மாட்டோம்.
வேண்டியது இல்லைங்க, அமல்படுத்த வேண்டியது இல்லைங்க.
அவ பாதிக்கப்பட போறது அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தான். என்ன ஆமா, நீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து அப்பீல் போனதுக்கான ஆதாரமே இல்லை.
ஏன் ஏன் அவங்க ஏன் பாதிக்கப்பட போறாங்க? அது மேல அப்பீல் போயிருக்கு இல்லைங்களா? இன்னும் முடியல. இல்ல
நீங்க நீங்க ஆறு மணிக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு நான் வந்து தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்பீல் போறேன்னா ஏழு மணிக்கு எப்ப நீங்க அப்பீல் போனீங்க?
இல்ல இல்லைங்க, அப்பீல் போயிருக்கா இல்லையா?
எந்த ஆதாரமே கிடையாது.
அது அப்பீல் போடல இல்லைங்க, அது அப்பீல் போயிருக்காங்க.
ஆதாரம் இல்ல.
எங்க அப்பீல், எங்க ஆதாரம் இல்ல?
நீங்க சுப்ரீம் கோர்ட் போனதுக்கான ஆதாரம் கிடையாது. நேற்று வந்து
அது கோர்ட்ல பேசிட்டோங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க கோர்ட்ல பேச வேண்டிய விஷயத்தை எங்கிட்ட வந்து பேசி என்ன பண்ண போறீங்க?
இல்ல அப்போ
எனக்கு நான் என்ன கேட்கிறேன், எனக்கு ஒரு விஷயம் புரியல.
ம்
அவங்க இப்போ லீகலி ப்ரொசீஜரில் ஒரு வேலையை செய்கிறாங்க. அந்த அந்த ப்ரொசீஜரில் தப்பு இருந்ததுன்னா அது உரிய டிபார்ட்மெண்ட் அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அவ்வளவுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு கலவரத்தை கொண்டு வராங்க, அது தேவையில்லை.
ம் Okay, உங்க நிறைவான கேள்வி.
That's all.
உங்களுடைய ட்வீட் ஒன்று பார்க்கும்பொழுது நீங்க ஆர்எஸ்எஸ்னுடைய சிலவற்றை மென்ஷன் பண்ணி அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை மென்ஷன் பண்ணி திராவிடத்தை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் அண்ணன் சீமான் சொல்றது ஒரு மரியாதையான வார்த்தை தான்.
உங்களுக்கு அண்ணனா அவரு? உங்களுக்கு சொல்றேன், சரி தெரிஞ்சுக்கிறேன். உங்க அண்ணான்னு கேட்டுக்கிறேன், தெரிஞ்சுக்கலாம்ல.
இல்லை, அப்படிலாம் இல்லை, அண்ணன் சீமான் சொல்லக்கூடியது ஒரு மரியாதை வார்த்தை தான்.
ஆ சொல்லுங்க. மரியாதையா? சரி சரி சரி.
அப்போ நீங்கள் அவங்களுமே வந்து மென்ஷன் பண்ணி பெரியாரை எதிர்க்கக்கூடிய திராவிடவாதிகள் சம்திங் போட்டிருந்தீங்க. ஏன் அந்த பதிவுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இல்லை பெரியார்
அது விளக்கமாக போட்டிருக்கேன், பெருசாக போட்டிருக்கேன், தயவுசெய்து படிச்சு பாருங்க.
நீங்க ஏன் அவரையுமே ஒரு எதிர்ப்பா முன்னிலைப்படுத்துறீங்க?
நான் அவர் எதிர்ப்பில்ல, தப்பு பண்ணால் யாராக இருந்தாலும் கேட்கணும்ல, யாராவது ஒருத்தர் கேட்கணும்ல.
ஆஹா, இப்போ இந்த இஷ்யூக்கு வந்து அவர் மத கலவரத்தை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு தான் ட்வீட் பண்ணியிருக்காரு.
எப்போ போட்டார்? இப்போ தானே போய் இது பிரச்சனை எத்தனை நாளாக ஓடிட்டு இருக்கு?
இப்போ ஜஸ்ட் நான் உங்களை பேட்டி இடத்துக்கு முன்னாடி பார்த்து அது போயிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு.
என் ட்வீட்டை அவருக்கு முன்னாடி போட்டாச்சு, அதனால அவர் அதுக்கு பார்த்துட்டு பதிவு சொல்லிக்கிறார், வேறு வழி இல்லை, பண்ண சொல்லுங்க.
ஆஹா, சரி, ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி நன்றி.